இனங்கள் நமக்கு தெரியும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதோடு கூட மருட்பா என்ற ஒரு பாவகை இருக்கிறது, பா இனம் இருக்கிறது. அது மருட்பா என்றால் என்ன என்றால், முதல் இரண்டு அடிகளில் வெண்பாவுடைய இலக்கணத்தையும் வெண்பாவினுடைய இலக்கணத்தையும் மூன்றாம் அடியிலோ அல்லது இறுதி அடியிலோ ஆசிரியப்பாவினுடைய இலக்கணத்தையும் பெற்று பாடக்கூடியதுதான் மருட்பா என்று பெயர். அதாவது வெண்பாவுடைய இலக்கணமும் பெற்றிருக்கும், ஆசிரியப்பாவுடைய இலக்கணத்தையும் பெற்றிருக்கக்கூடிய பாக்கு தான் மருட்பா அப்படின்னு பேர். அது நான்கு வகையான மருட்பாக்களை வகைப்படுத்தலாம். புறநிலை வாழ்த்து மருட்பா, அதாவது தெய்வத்தினுடைய அருளையும் நிறைந்த செல்வத்தையும் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்தி மருட்பா பாடணும்னா அது புறநிலை வாழ்த்து மருட்பான்னு பேர். கைக்கிளை வாழ்த்து மருட்பா அப்படின்னா ஒருதலை காதலை, அதாவது ஒருதலை அன்பை பாடக்கூடிய மருட்பாவிற்கு கைக்கிளை வாழ்த்து மருட்பா அப்படின்னு பேர். வாயுரை வாழ்த்து மருட்பா, அது உலகத்தினுடைய உண்மை பொருளை சொல்வதற்கு ஏற்ற வகையில் பாடக்கூடிய மருட்பாவிற்கு வாயுரை வாழ்த்து மருட்பா அப்படின்னு பேர். செவி அறிவுரிவு மருட்பா அப்படின்னா இப்போ சான்றோர்களுடைய உரை கேட்டு அதன்படி வாழ்க்கையில் ஒழுக வேண்டும் என்று ஒரு அரசருக்கோ அல்லது தலைவனுக்கோ அறிவுரை சொல்லக்கூடிய மருட்பாவிற்கு தான் செவி அறிவுரிவு மருட்பா அப்படின்னு பேர். அது அவருடைய செவியிலே விடுகிற போல் அறிவுரை சொல்லக்கூடிய மருட்பாவிற்கு செவி அறிவுரிவு மருட்பா அப்படின்னு பேர். இவைக்கற்றெல்லாம் எடுத்துக்காட்டு பாடல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பாடலையும் நாம் இந்த வீடியோவில் விளக்கமாக எடுத்து காட்டுமானால் வீடியோவினுடைய நேரம் அதிகமாக இருக்கு என்பதனால் வகையை மட்டும் நான் சொல்லியிருக்கின்றேன். இதற்கான எடுத்துக்காட்டு பாடல்கள் நம்மிடத்தில் நிறைய யாப்பருங்கல காரிகையில் இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டு அதன்படி படித்து பயன்பெற அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.